kovai மாவட்டம் ஈச்சனாரி அருகே உள்ள மாச்சேகவுண்டன்பாளையத்தில் போலி காவல்துறை அதிகாரியாக நடித்து மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாச்சேகவுண்டன்பாளையத்தில் வசிக்கும் தினேஷ் என்பவரின் வீட்டில் 3 மாதங்களுக்கு முன்பு வீரபத்திரன் என்பவர் வாடகைக்கு குடியேறினார். அப்போது அவர் தனது ஆதார் அட்டை நகல் மற்றும் தனது சகோதரர் வினு என்பவரின் காவல்துறை அடையாள அட்டை நகலை கொடுத்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தினேஷ் அப்பகுதியில் உள்ள கோவிலில் வினுவை சந்தித்தார். வினு தன்னை அமைச்சருக்கு பாதுகாப்பு பணியில் இருப்பதாகவும் அரசு வேலை வாங்கித்தர முடியும் என்றும் கூறினார். இதற்கு 2 லட்சம் ரூபாய் தேவைப்படும் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த 3ஆம் தேதி தினேஷ் வீட்டிற்கு சென்றபோது வீட்டின் வெளியே பொருட்கள் சிதறி கிடந்தன. வீட்டை திறந்து பார்த்தபோது உள்ளே கை துப்பாக்கி, காவல்துறையினர் பயன்படுத்தும் லத்தி, மெட்டல் டிடெக்டர், தமிழ்நாடு காவல்துறை என அச்சிடப்பட்ட அடையாள அட்டை ஆகியவை இருந்தன. இதனையடுத்து தினேஷ் இந்த பொருட்களை மதுக்கரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். விசாரணையில் வினு மீது மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் ஏற்கனவே அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கு இருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் 34 வயதான வினு கைது செய்யப்பட்டார். வீரபத்திரனை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.